அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய Allah னுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, புனிதமான மாதங்களில் நாம் அடைய பெற்றிருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரக்கத்தை தரக்கூடிய மாதமாக நமக்கு அறிவித்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே Allah இந்த மாதத்தின் மூலமாக கிடைக்கப்பெற வேண்டிய அனைத்து பரக்கத்துகளையும் Allah நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வரக்கூடிய ரமலானை முழுமையாக அடைந்து அதிலே அதிகமான அளவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய, நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய நன்மக்களாக Allah ஆக்கியருள் புரிவானாக. அருமையானவர்களே, இந்த ரமலானுக்கு முந்தைய இந்த மாதங்கள் எல்லாம் நாம் ரமலானை அடைய பெற்று அதிலே அறுவடை செய்வதற்கு முன்னால் ஒரு தோட்டத்திலே பயிரிட்டு தண்ணீர் பாய்ச்சி அதை பக்குவப்படுத்தி என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ அனைத்தையும் முறையாக செய்து முடித்துவிட்டு ஒரு கட்டத்திலே அந்த பயிர்கள் எல்லாம் அறுத்து மகசூலுக்காக நாம் பயன்படுத்துவோம், தயாராகி விடுவோம். அப்படித்தான் Allah தஆலா இந்த மாதங்களையும் ஆக்கி வைத்திருக்கின்றார். கடந்த ரஜபு மாதம், நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதம், இதுவெல்லாம் ரமலானுக்காக நம்முடைய உடலை, நம்முடைய எண்ணங்களை சரிபடுத்தக்கூடிய, சீர்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கிறது. இறையச்சத்தை முழுமைப்படுத்தி அதன் மூலமாக Allah வை எப்படி அடைவது என்ற அற்புதமான வழிகளை உருவாக்குவதற்கு ஆரம்ப காலகட்டங்கள் தான் இது, இந்த ஷாபான் மாதம். அந்த அடிப்படையிலே இந்த ஷாபான் மாதத்திலே ஏராளமான சிறப்புகள் இருந்தாலும் கூட அதிலே குறிப்பாக Allah னுடைய மன்னிப்பும் ஏராளம் இருக்கிறது. மிக முக்கியமான நம்முடைய வாழ்க்கையிலே கடைசியாக நாம் அதிகமான காலங்கள் இந்த துன்யாவிலே வாழக்கூடிய காலங்கள் என்று பார்த்தால் அது மண்ணறை வாழ்க்கையாகவே இருக்கிறது. ரூஹுகளாக படைக்கப்பெற்று இந்த துன்யாவிற்கு Allah நம்மை முதன் முதலாக நுழைய செய்யக்கூடிய ஒரு உலகம் தாயினுடைய கருவறை. அதிலே கிட்டத்தட்ட 9 மாதங்கள் அல்லது 10 மாதங்கள் தன்னுடைய தாயின் கருவறையிலே அந்த உலகத்திலே இருப்போம். நம்மை அதால் அந்த உலகத்தை உணர முடியாது, அறிய முடியாது. எப்படி தன்னுடைய தாயினுடைய அந்த உலகத்தை உணர்வு பூர்வமாக தெரிய முடியாதோ, இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால், நம்முடைய ரூஹ் இந்த உயிரை விட்டும் பிரிந்ததற்கு பின்னால் நாம் நீண்ட நெடிய காலம் வாழக்கூடிய அந்த மண்ணறையை பற்றியும் முன்கூட்டியே நம்மால் உணர முடியாது. அங்கே என்ன நடக்கும், மண்ணறையில் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படும், நம்முடைய கதி என்னவாக போகிறது என்றெல்லாம் இதுவரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத மிகவும் ஆச்சரியத்திற்குரிய மிகப்பெரிய ஒரு விஷயமாக உலகமே அதை கவலையோடு பார்க்கக்கூடிய ஒரு உலகமாக மண்ணறை இருக்கிறது. அருமையானவர்களே, Allah அந்த மண்ணறையை பற்றி குறிப்பிட்டு காட்டுகின்ற போது நாளை மறுமைக்காக எழுப்பப்படுகின்ற வரைக்கும் Allah னுடைய அடியார்கள் ஒரு திரைக்கு அப்பால் அவர்கள் கபரிலே நீண்ட நெடிய காலங்கள் இருப்பார்கள் என்பதாக Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். தாயினுடைய கருவறை 9 மாதங்கள் என்று சொன்னால் இந்த துன்யாவிலே வாழக்கூடிய காலங்கள் 60க்கும் 70க்கும் மத்தியில் என்று சொன்னால் கபருடைய வாழ்க்கை அந்த உலகம் இருக்கிறது, அது கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டு காலங்கள் வாழலாம். அந்த கபருடைய வாழ்க்கை முடிந்து Allah மறுமைக்காக எல்லா மக்களையும் எழுப்பிவிட்டு நிரந்தரமான ஒரு உலகம் இருக்கிறது. இந்த உலகத்திலே இந்த பூமிக்கான சொந்தமான ஒரு உடல், அந்த உடலை விட்டும் இந்த ரூஹு பிரிந்தால் அது ரூஹின் மூலமாக Allah மற்ற மற்ற காலங்களை கழிப்பதற்கு தோதுவான ஒரு வாகனத்தை அமைத்து கொடுத்து விடுகிறார். ஆக இந்த உடல் என்பது இந்த ரூஹுக்கான வாகனம். மௌத்து என்பது இந்த உடலுக்கு தானே தவிர இந்த ரூஹுக்கு ஒரு நாளும் மௌத்து கிடையாது. ஏன்னா இந்த ரூஹுக்கான நிரந்தர ஒரு உலகம் இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னமல் கப்ரு ரௌலத்து மின் ரியால் ஜினான் மின் ரியாலில் ஜன்னah அவ் ஹுஃப்ரத்தின் ஹுஃப்ரன் மின் நீரான். ஒன்று, அந்த ரூஹுகள் செல்லக்கூடிய அந்த உலகம் என்பது சொர்க்கங்களிலேயே ஒரு சொர்க்கத்திலே அது நுழையும், அல்லது நரகத்தினுடைய படுகொலிலேயே ஒரு படுகொலிலே அது நுழையும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகம் என்பதும் சொர்க்கம் என்பதும் நிரந்தரமானது, அதற்கு முடிவு ஒன்று இல்லை. அதே போன்றுதான் கபர் வாழ்க்கை என்பது ஒரு அதிசயமான அற்புதங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. கவிதைகள் கூட படித்து காண்பிப்பார்கள். உலகம் இறைவனின் சந்தை மடம். ஒரு சந்தைக்கு நம்ம காய்கறி வாங்க போறோம் அல்லது வெளியூர் மார்க்கெட்டுக்கு போறோம் சொன்னா அங்கே ஒரு சில மணித்துளிகள் தங்குவோம், அல்லது ஒரு நாள் 2 நாட்கள் வெளியூர்களிலே தங்குவோம் வியாபாரத்திற்காக சென்றால். அப்ப வருவோரும் போவோரும் தங்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த உலகம். இங்கு சொந்த இடம் நமக்கு இல்லை, நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. நம்ம இந்த ரூஹு நம்முடைய உடல்ல இருக்கிற வரைக்கும் எல்லாமே நமக்கு சொந்தத்தை போன்று ஒரு பிம்பம் தான். என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொள்ளலாம், இது ஒரு பிம்பம். எப்பொழுது உடலை விட்டும் ரூஹு பிரிந்து விட்டதோ அது நமக்கு இந்த உலகம் நமக்கு சம்பந்தம் இல்லாததை போன்று ஆகிவிடுகிறது. சம்பந்தம் இல்லை, ஒரு மாய உலகம்தான்.
நம்மை ஏமாற்றக்கூடிய ஒரு உலகம். இந்த ஏமாற்றக்கூடிய உலகத்திலே தான் இவ்வளவு போட்டிகளும் போராமைகளும் நிறைந்து காணப்படுகிறது. அப்ப இந்த உலகம் என்பது உனக்கு நிரந்தரம் அல்ல, சொந்த இடம் அல்ல, அங்கு இருக்குது வேறு உரிய இடம் என் கவிதைகளிலே கவிஞர்கள் பாடுவார்கள். நாகூர் ஹனீஃபா கூட பாடுவார். அப்ப நிரந்தரமான ஒரு உலகம் என்பது அவர் ஹதீஸை தான் பாடியிருக்கிறார், மார்க்கத்தை தான் சொல்லி தந்திருக்கிறார். என்ன அதற்கு பாட்டெல்லாம் படிக்கிறார் நினைச்சிடாதீங்க. நாளைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு உலகம் என்பது அது இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு உரிய இடம் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மண்ணறை என்பது அதிகமாக நாம் கேள்விப்படுவோம். சொர்க்க பூங்காவாக இருக்க வேண்டும் என்று துஆ செய்வார்கள். அது இன்னும் ஒரு படி அதிகமாக சொன்னால், மணமகன் தூங்கக்கூடிய தூக்கத்தை அந்த கபரு கொடுக்க வேண்டும் என்று பிரியப்படுவார்கள். ஹதீஸும் இருக்கிறது. அல் அரூஷ், மணமகனினுடைய தூக்கத்தை போன்று அந்த கபருடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கபரினுடைய அந்த மண்ணறையை மணவரையாக மாற்றுவது எப்படி? அப்ப மணமகன் தூங்குகிறான் என்று சொன்னால் பல கனவுகளோடு திருமணத்தின் மூலமாக அந்த இரவை அடைய எத்தனையோ நாட்கள் காத்திருந்திருப்பான். அந்த முதல் மணவரை இருக்கிறது, அது அவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருக்கும், வாசனைகள் பூக்கள் எல்லாம் அங்கே போடப்பட்டிருக்கும். அந்த ஒரு நாளுக்காக மணமகனுக்கான ஒரு ஏற்பாடு அவ்வளவு நடக்கும். அந்த ஒரு நாள் தான் அந்த மணமகனுக்கான சந்தோஷமான ஒரு அறையாக அதுவும் இருக்கும். நீண்ட நெடிய காலங்கள் இருக்காது. அவ்வளவு பிரகாசமாக இருக்கும், அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக அந்த அறையை அலங்கரிப்பார்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே போன்றுதான் மண்ணறையும் இருக்கும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். மணமகன் தூங்குவதை போன்று அவன் தூங்குவான். அப்படியானால் சுவர்க்கத்தினுடைய வாசல்கள் அவனுக்கு திறந்து கொடுக்கப்படும். அற்புதமான நறுமணங்கள் சுவர்க்கத்தில் இருந்து அவனுக்கு கிடைக்க பெறும். எல்லா வகையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த கபூரிலே மண்ணறையாக இருக்கக்கூடிய மணவரை அவனுக்கு அமையும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தருகிறது. எத்தனையோ ஆய்வாளர்கள், அறிஞர்கள் கண்டுபிடிப்புகளை ஏராளமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள், வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் கபரை இதுவரைக்கும் யாரும் ஆய்வு செய்ததாக கேள்விப்பட்டது கூட இல்லை. நெருங்க முடியுமா கபருக்கு பக்கத்துல? அது எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையும், அங்கே என்ன நடக்கும் என்பதை யாராலும் ஆய்வு செய்ய முடியவில்லை. அது மிகப்பெரிய ஒரு அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த ஒரு இடம்தான் கபூர். அதனால் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஜூருல் குபூர ஃபஇன்னஹா துதக்கிர்க்கும் ஆஹிரா. நீங்கள் கபரை ஜியாரத்து செய்யுங்கள். அப்படி ஜியாரத்து செய்வீர்களே ஆனால் அது உங்களுக்கு மறுமையினுடைய சிந்தனையை தூண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகம் ஒன்று, இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல, மறுமைதான் உங்களுக்கு நிரந்தரம் என்ற சிந்தனையை தூண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அற்புதமான வாசகங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கபரை சந்தித்தால் என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரல் கௌமில் முஃமினீன். கபரிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய மூமின்களே உங்களுக்கு சலாமத்து உண்டாகட்டும். இந்த துஆ செய்யணும். கபரை சந்திச்சால், கபரை அதாவது நம்மை நாம் கடந்து சென்றால், பயணத்தில் இருந்தால், கபரை பார்த்தால் அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதோடு இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லணும். இன்னா இன்ஷா Allah, இன்னா இன்ஷா Allah பிக்கும் லாஹிகூன். அற்புதமான ஒரு வாசகம். நிச்சயமாக Allah நாடிவிட்டால் உங்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அன்தும் சலஃபூன் வ நஹ்னு ஹலஃபூன். நீங்க முன்னாடி போயிருக்கீங்க, நாங்க பின்னாடி வர போறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். காலங்கள் எல்லாம் வரையறுக்க முடியாது. நீங்க முன்னாடி போயிருக்கீங்க, நாங்க பின்னாடி வர்றோம். அவர்களுக்கு சலாம் சொல்வது மிகப்பெரிய ஒரு சுன்னத்து மட்டுமல்ல, நீங்க முன்னாடி போயிருக்கீங்க, கவலைப்படாதீங்க, நான் பின்னாடி வந்துருவோம். மறுமைக்கான சிந்தனையை Allah ஏற்படுத்துகிறான் அந்த கபரினுடைய சந்திப்பின் மூலமாக. அந்த அளவுக்கு கபருடைய வாழ்க்கை சாலிஹீன்களுக்கு நல்லதாக அமையும், ஆனால் பாவிகளுக்கு மிக மோசமானதாக இருக்கும். அதுதான் மிக முக்கியம். ரூஹ் இந்த உடலில் இருக்கின்ற வரைக்கும் ஆடையை அவன் அணிந்து கொண்டான். ரூஹு பிரிந்ததற்கு பின்னால் ஆடையை அவனுக்கு அணிவிக்கப்படும். ரூஹு இருக்கின்ற வரைக்கும் அவனை தண்ணீரை எடுத்து மேனியிலே ஊற்றிக் கொண்டான் குளிப்பதற்கு. ரூஹு அவனை உடலை விட்டும் பிரிந்து விட்டால் தண்ணீரை அவனுடைய உடலில் ஊற்றப்படும். அதனால் வரைக்கும் பூமிக்கு மேலால் நடந்தான். ரூஹு இல்லை என்று சொன்னால் பூமிக்கு கீழே போய்விடுவான். சாலிஹீன்களை, அந்த ஜனாசாக்களை, மௌத்தாக்களை அவ்வளவு வரவேற்கிறது. எவ்வளவு நல்ல மனிதராக எனக்கு மேலே நீ நடந்தாய், உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், நீ எப்படி என் மேல் கண்ணியமாக மரியாதையாக நீ நடந்து கொண்டாய், வா உள்ளே வா, நான் உன்னிடத்தில் எப்படி கண்ணியமாக நடக்கிறேன் பார் என்று அந்த கபரு அவனிடத்திலே பேசுமா, மனிதனிடத்திலே பேசுமா. அதே போன்று ஒரு ஃபாஜிர், ஒரு பாவி மரணித்து விட்டால் நீ என்ன ஆட்டம் போட்ட எனக்கு மேல, எவ்வளவு பெருமை அடித்தாய், எவ்வளவு ஆணவம் கொண்டாய், உள்ளே வா, உன்னிடத்திலே நான் எப்படி நடக்கிறேன் பார் என்று அந்த பூமி அவனிடத்திலே, அந்த கபர் அவனிடத்திலே, அந்த ஃபாஜிரிடத்திலே, பாவி இடத்திலே பேசுமா. Allah தஆலா சாலிஹீன்களாக Allah ஆக்கி அருள் புரிவானாக. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஷரத்துல் முபஷ்ஷரா, ஸ்வர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களிலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் ஒருவர். பெருமானாரினுடைய முஹப்பத்தை பெற்றவர், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர், மிகப்பெரிய மூன்றாவது ஹலீஃபாவாக இருந்து பிரதிநிதித்துவ மக்களை வழி நடத்தினார்கள், இந்த மார்க்கத்தை கொண்டு வழி நடத்தினார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களை பற்றி ஒரு கட்டத்திலே சொல்கின்ற போது, இன்னலி குல்லி நபியும் ரஃபீகுன், உலகத்திலே ஒவ்வொரு நபிக்கும் Allah ஒரு தோழனை அமைத்து தந்தான். ஒரு ரஃபீகு அஹ்லுல் ஜன்னா உஸ்மான், நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே எனக்கான ஒரு நண்பன் உஸ்மானாக இருக்கிறார் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பற்றி பெருமைப்படுத்தி பேசுவார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களினுடைய வாழ்க்கையிலே கபருக்கு அருகிலே சென்று விட்டால் அவர்களால் நிலை கொள்ள முடியாது, கடுமையாக அழுகுவார்கள், கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வரும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தாடிகளை நனைத்து பல மணி நேரங்கள் கழித்தும் கூட அந்த தாடியிலிருந்து அந்த கண்ணீர் சொட்டு சொட்டாக கீழே விழுமா. அவர் யாரு? சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கபரை பார்த்தால் அந்த அளவுக்கு அழுவார்களாம். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஏன் இப்படி அழுகிறீர்கள்? சொர்க்கம் நரகத்தை பற்றி எல்லாம் சொன்னால் இப்படி பயப்பட்டதில்லையே, இப்படி நீங்கள் அழுததில்லையே, சாதாரணமான கபருக்கு அருகில் நீங்கள் செல்கின்ற போது இவ்வளவு பதட்டம் அடைகிறீர்களே, ஏன் அழுகிறீர்கள்? சொன்னார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவ்வலுல் மன்சில் மின் மனாசில் ஆகிரா, நாளை மறுமையிலே எத்தனையோ படித்தளங்கள் இருக்கிறது, அவைகளிலே முதல் படித்தரம் தான் இந்த கபரு. இந்த கபரிலே நான் வெற்றி அடைந்து விட்டால் எல்லா நிலைகளிலேயும் நான் வெற்றி அடைந்து விடுவேன். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார், கபர் என்பது Allah வை நெருங்கக்கூடிய மறுமையினுடைய துவக்க என்ட்ரியாக இருக்கிறது, முதல் வாசல். இந்த முதல் வாசலிலே நாம் வெற்றி அடைந்து விட்டால், மகிழ்ச்சி அடைந்து விட்டால், அடுத்த எல்லா நிலைகளிலேயும் Allah வெற்றியாளனாகவே ஆக்குகிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே பிறந்துவிட்ட அத்துணை மக்களும் ஒரு நாள் கபரை சந்தித்தே ஆக வேண்டும். சந்திக்காமல் யாரும் இருக்க முடியாது. சந்திக்கின்ற போது அந்த மன்னரை நமக்கு மணவரையாக இருக்க வேண்டும், மணமகன் தூங்கக்கூடிய அறையாக நாம் மாற்ற வேண்டும். அதற்கு இப்பொழுதிருந்தே தயார் செய்ய வேண்டும். திருமணமானால் அன்றைக்கு ஒரு நாள் தான் அவனுக்கு அந்த மணவரை, மணமகனுக்கும் மணமகளுக்கும் அன்றைய ஒரு இரவு மட்டும்தான் அந்த அறை மகிழ்ச்சி தரும், சந்தோஷம் தரும். அதன் பிறகு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் மன்னரை அப்படி அல்ல.
நாளை Allah எழுப்பப்படுகின்ற வரைக்கும் அந்த மண்ணறை மணவரையாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. பல ஆண்டு காலங்கள் அந்த அறையிலே வாழ வேண்டியது இருக்கிறது. அந்த இன்றைக்கு நம்முடைய இல்லம் வீடு கட்டுகிறோம் என்று சொன்னால் நமக்கான ஒரு அறையை எவ்வளவு செதுக்குகிறோம். இந்த இடத்திலே இது இருக்க வேண்டும், இந்த இடத்திலே இது இருக்க வேண்டும், இந்த இடத்திலே டிவி வைக்க வேண்டும், இந்த இடத்திலே செல்போன் வைக்க வேண்டும், இந்த சுவிட்ச் பாக்ஸ் இங்க வைக்கணும், எவ்வளவு டிசைன்கள். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த அழியக்கூடிய ஒன்றுக்கும் லாய்க்கில்லாத ஒரு பிம்பமாக இருக்கக்கூடிய இந்த உலக இல்லத்திற்கு இவ்வளவு வேலை மெனக்கிடுகிறோம் என்று சொன்னால் நாளை பல ஆண்டு காலங்கள் தங்கக்கூடிய அந்த மண்ணறையை நாம் எப்படி செதுக்குவது? எப்பொழுது செதுக்க போகிறோம்? யோசித்து பார்க்கிறோம். மண்ணறை தான் முதல் கட்டமாக இருக்கிறது. கபரு நம்மிடத்திலே பேசும், நல்ல முறையில் பேச வேண்டும். நமக்கான எல்லா வசதி வாய்ப்புகளும் அங்கே கபரிலே செய்து தரப்பட வேண்டும். சொல்லப்படும் அந்த கபரு சொல்லுமாம், நம் நீ தூங்கு, கனௌமத்தில் அரூஷ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமகன் தூங்குவதை போன்று தூங்கு. திருமணமான அந்த இரவு மணமகன் எப்பொழுது வேண்டுமானாலும் அறையில் இருந்து வெளியிலே வரலாம், யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்கள். அந்த மணமகள் எழுப்பி வெளியிலே விட்டாலே தவிர அது மணமகனினுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் அந்த ஒரு இரவு மட்டும்தான். ஆனால் மண்ணறையிலே நாம் வாழக்கூடிய காலங்கள் பல ஆண்டு காலங்கள். மணமகன் தூங்குவதை போன்று தூங்க வேண்டுமானால் நம்முடைய அமல்களை, நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு பாவி அடக்கம் செய்யப்பட்டு விட்டால், இதா துஃபினல் ஃபாஜிரு, ஒரு குற்றமிழைத்தவன் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அவனுடைய வருகையை மிக மோசமாக அது கருதி அந்த கபரு அவனுடைய விலா எலும்புகளை ஒன்றோடு ஒன்று நெருக்குமாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கைகளினுடைய விரல்களையும் கோதி காண்பித்தார்கள். எப்படி ஒன்றாக இணைகிறதோ அதே போன்று ஒரு விலா எலும்பு இன்னொரு விலா எலும்போடு சேரக்கூடிய அளவுக்கு அப்படியே நெருக்குமாம். 70 பாம்புகள், நச்சு பாம்புகள் அவன் மீது சாட்டப்படுமாம். 70 பாம்புகள். ஒரு பாம்பு, அந்த நாகப்பாம்பு இந்த பூமியிலே மூச்சு விட்டால் இந்த பூமி காணாமல் போய்விடுமாம். அந்த அளவுக்கு மிக பயங்கரமான விஷத்தன்மை உள்ள அந்த பாம்புகள், 70 பாம்புகள் அந்த பாவிக்கு சாட்டப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார். அவ்வளவு சத்தம் போடுவான், வலி வேதனை ரணம் தாங்க முடியாமல் அந்த பாவி. யாரு கேட்கும்? உதவி செய்யுங்கள். யார் உதவி செய்ய முடியும்? யாருக்காவது சப்தம் கேட்குமா? யாராவது உதவி செய்ய முடியுமா? யாரும் உதவி செய்ய முடியாது. தன்னந்தனியாக அங்கே இருக்கும். கொஞ்ச நேரம் கூட நம்முடைய ரூம்ல ஒரு மணி நேரம் தனியா இருக்க முடியாது. சத்தம் போட்டுக்கிட்டே இருப்போம், யாராவது இருக்கிறீங்களான்னு. ஆனா கபரில் தனியாக இருக்க வேண்டும். அது சந்தோஷமாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, கேவலமாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பை Allah நம்மிடத்திலே கொடுத்து விட்டான். மண்ணறை தயார் செய்து வைக்கப்படும் சாலிஹீன்களுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பஹ்ரைனுக்கு பயணம் செய்கிறார்கள். செல்கின்ற வழியிலே அலாவுல் ஹதரமீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மௌத்தாயிடுறாங்க பஹ்ரைன் என்ற ஒரு பகுதியில். அவரை பற்றி மூன்று ஆச்சரியமான விஷயங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு விஷயத்தை மட்டும் நாம் இங்கே காண்போம். மௌத்தாகி விடுகிறார்கள். நீண்ட பயணம் செல்ல வேண்டியது இருக்கிறது. அவரை தூக்கி கொண்டு போக முடியாது, சொந்த பந்தங்களுக்கும் செய்தி அறிவிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க வச்சு காத்திருந்து அந்த மையத்துக்கு அவ்வளவு சங்கடங்கள் கொடுத்து வேதனைகள் கொடுத்து ஐஸ் பெட்டியில வச்சு, சுப்ஹானல்லாஹ், அந்த பழக்கம் அது ஒரு ஃபேஷனாவே ஆகி போச்சு. 24 மணி நேரம் அந்த ஜனாசா அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது. ஒரு 3 மணி நேரம் கூட நம்மளால வெளியில வைக்க முடியல, அந்த ஐஸ் பெட்டியில தான் வைக்க வேண்டியது இருக்கு. முன்னாடி என்ன செய்தாங்க, அற்புதமாக அந்த வயிறு ஊதாம இருப்பதற்காக உப்பு வைப்பாங்க, கீழே அந்த புதினா இலைகளை வைப்பார்கள். இன்னைக்கு அதெல்லாம் காணாம போச்சு. சிரமம். அதெல்லாம் எங்க தேடி கொண்டு போய் யார் எடுக்கிறது, யார் வைக்கிறது? ஒரேடி ஐஸ் பெட்டிகளை வச்சு மூடிடுறது, மூச்சு போகாத அளவுக்கு, வெளிக்காத்து படாத அளவுக்கு. அதுவே மிகப்பெரிய அதாபு வேதனை. இன்னைக்கு அது ஒரு நாகரிகமாக ஆகிவிட்டது. சரி, இப்ப அங்க போனா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அலாவுல் ஹதரமீன் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி மௌத்து நடு காட்டுல நிக்கிறாங்க பயணத்துல. அடக்கம் செய்யப்பட வேண்டும், குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுறதுக்கு எங்குமே தண்ணி காணும். திடீர்னு குளிப்பாட்டுறதுக்காக எல்லாரும் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு நேராக மட்டும் Allah மலையை பொழிய வைக்கிறார். ஆச்சரியமாக இருந்தது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸ்களிலே பதிவு செய்கிறார்கள். தரையை தோண்டுகிறார்கள், தோண்ட முடியவில்லை. அந்த தரையை பதப்படுத்துவதற்காக வாடியிலிருந்து அந்த கபருக்கு நேராக மலையை பொழிய வைக்கிறார். ஒரு குழியை தோன்றதுக்கு ஈரப்படுத்துவோமா இல்லையா? Allah வானிலிருந்து மலையை பொழிய வைக்கிறார். அடக்கம் பண்ணுவதற்காக குழியை தோண்டுகிறார்கள். தோண்டுகின்ற போது 4 அடி போன உடனே மிக பிரமாண்டமான ஒரு பிரகாசம் வெளியிலே தெரிகிறது. பார்க்கிறார்கள், உத்து பார்க்கிறார்கள், அவ்வளவு பிரகாசம் போய்கொண்டே இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஹதீஸிலே முடிக்கிறார்கள், இந்த சஹாபி உண்மையிலேயே சாலிகான ஒரு சஹாபி என்பதை Allah இந்த உலக மக்களுக்கு காண்பித்து விட்டான் என்று முடிக்கிறார்கள். உண்மையிலேயே அதுதான். ஒரு நல்லவரினுடைய மரணமும் ஒரு தீயவரினுடைய மரணமும் நேரடியாக நம்மால் காண முடியும். Allah உள்ளத்திலே அதை போட்டு விடுகிறார். அவ்வளவு முகம் பிரகாசமாக காட்சி அளிக்கும். அவருடைய காரியங்கள் எல்லாம் லேசாக அமைந்து விடும். Allah தாலா நம்முடைய மண்ணறையை சொர்க்க பூங்காவாக Allah ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் சொல்லிட்டோம். மார்க்கம் சொல்லித் தருகிறது, 4 விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் அது உங்களுடைய மண்ணறை மணவரையாக மாறும். 4 விஷயங்களை விட்டுவிட்டால் உங்களுடைய மண்ணறை நரகத்தினுடைய படுகொலியாக ஆகிவிடும் சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மார்க்க அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். முதலாவது விஷயம், தொழுகையை பேணுதலாக தொழுக வேண்டும். மண்ணறை விசாலமாக, மண்ணறையில இந்த தொழுகை நமக்கு ஒளியாக வந்து நிற்கும். முதலாவது விஷயம், தொழுகையை பேணுதலாக தொழுக வேண்டும். 2 வக்து தொழுகிறது, 3 வக்து காணாம போகிறது. கேட்டா வேலை அவ்வளவு பிஸி. தொழுகையில் அக்கறை செலுத்த வேண்டும். முதலாவது விஷயம், நம்முடைய மண்ணறை மணவரையாக மாறும். இரண்டாவது விஷயம், தான தர்மங்களை அதிகப்படுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட 10 ரூபா மட்டும் அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லா ஏழைகளுக்கு கொடுக்கிறது, அதுவா தர்மம்? சதக்கா. தேவை உள்ளவர்களை தேடி சென்று உதவி செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்களிலேயே மிக உயர்ந்த அமல் தர்மம் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்காவையும் தர்மத்தையும் நாம் அதிகப்படுத்தினால் நம்முடைய மண்ணறை மிக சிறந்ததாக சொர்க்க பூங்காவாக அமையும். மூன்றாவதாக சொன்னார்கள், குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும். இது ஓதுறதே கம்மியாகி போச்சு, சுத்தமா குர்ஆனினுடைய தொடர்பே இல்லாமல் ஆகிவிட்டது. 60 வயசு ஆச்சு அதற்கு, இதுக்கு மேல எப்படி நான் குர்ஆனை தொட கேவலமா இருக்க? Allah கிட்ட எப்படி கேவலமா போய் நிக்க முடியும் குர்ஆன் ஓத தெரியாம? Allah நாளை கேட்பானே, உனக்காக இந்த வேதத்தை கொடுத்தேனே, ஒரு நாளாவது எடுத்து பார்த்தாயா, ஓதினாயா? என்ன பதில் சொல்ல முடியும்? குர்ஆன் ஓத ஓத நம்முடைய கபரு அலங்கரிக்கப்படுகிறது, சரி செய்யப்படுகிறது. முயற்சிக்கு தோல்வி அல்ல, முயற்சிக்கு வெற்றி இருக்கிறது. குர்ஆனை ஓத வேண்டும், ஓத முயற்சிக்க வேண்டும், தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு ஓத வேண்டும். அற்புதமான இந்த ரமலான் மாதம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Allah நசீபாக்குவானாக. குர்ஆன் ஓதணும். 3 விஷயங்கள். நான்காவதாக கஸ்ரத்து தஸ்பீஹ், தஸ்பீஹை அதிகமாக்க வேண்டும். தஸ்பீஹ் அதிகமாக நினைவு கூற வேண்டும், Allah வை நினைவு கூற வேண்டும். எல்லா இடங்களிலேயும், பஜாருக்கு, டிராவலுக்கு, எங்க போனாலும் சரி, Allah வின் நினைவிலவே இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் Allah வெற்றியை தருவான். ஒரு சுபஹான் Allah சொன்னா எவ்வளவு நன்மை, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா எவ்வளவு நன்மை. நாவு சும்மாத்தானே இருக்கு, ஓதிக்கிட்டு போனா என்ன? ஆனா ஷைத்தான் ஓத விட மாட்டான், ஷைத்தான் ஓத விட மாட்டான். அவனையும் மீறி நம்முடைய நாவு துதிச்சு கொண்டே இருக்க வேண்டும். பரக்கத்து அங்க கொட்டும், மனசுக்கு நிம்மதி வரும், ராகத்து வரும், குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு கிடைக்கும் இந்த தஸ்பீஹாத்துகளின் மூலமாக. 4 விஷயங்களை செய்தால் Allah நம்முடைய மண்ணறையை, கபூரை Allah சொர்க்க பூங்காவாக ஆக்குகிறான். Allah அப்படி ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்து 4 விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்யவே கூடாது. 4 விஷயங்கள் சுருக்கமாக சொல்லுகிறேன். முதலாவது விஷயம், பொய் மட்டும் பேசக்கூடாது. பொய் இன்னைக்கு உலகமே பொய்யாதான் போயிடுச்சு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கிதுபு யகுலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும். அப்படி ஈமான அரிச்சிரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா. எந்த அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளையை அழைக்கின்ற போது இங்க வா சாக்லேட் தர்றேன்னு சொல்லிட்டு சும்மா கையை பிடிச்சிட்டு கூட கூப்பிடாதங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் பொய். எவ்வளவு என்னென்ன பொய்கள் எல்லாம் இருக்கிறது. மிகவும் ஆபத்தானது, மிகவும் மோசமான செயல் பொய். ஒரு பொய்யை சொல்லி அதை மறைக்கிறதுக்கு 100 பொய்யை தேட வேண்டியது இருக்கும். கடைசியில மாட்டிக்கிடும். எதுக்கு பொய்? கணவன் மனைவிக்கு மத்தியில உண்மை இல்லை, நண்பர்களுக்கு மத்தியில உண்மை இல்லை. ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக எத்துணை பொய்கள், இது தேவையில்லையே. உண்மையை பேசுங்கள். அது கசப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். மார்க்கம் சொல்லி தருகிறது. உண்மையை பொய், அதான் உண்மையை சொன்னா நமக்கு ஆபத்து ஏற்படும் என்று ஒரு காலத்திலும் எண்ணாதீர்கள். அதுதான் ஒரு நாளைக்கு உங்களை உயர்ந்த இடத்தில் வைக்கும் மார்க்கம் சொல்கிறது. அதனாலதான் Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார், கூனு மாசாதிக்கீன், உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். உண்மைதான் எல்லாவற்றிற்கும் வழி காண முடியும். இரண்டாவதாக ஹியானத், மோசடி. நம்பியவருக்கு மோசடி செய்யாதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. இதெல்லாம் கபருக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்று மார்க்கம் எச்சரிக்கிறது. மோசடி செய்வதால் அதுவே நமக்கு தீங்காக வந்து நிற்கும் கபரிலே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹஜ்ஜிக்காக ஒரு குழு வந்திருக்கிறது. அந்த குழுவிலே ஒருவர் வஃபாத்தாகிவிட்டார், மரணித்து விட்டார். அவருக்காக கபரு தோண்டுகிறார்கள். அங்கே நாகம் இருக்கிறது, பாம்பு இருக்கிறது கபருல. ஹதீஸ். இன்னொரு கபரை தோன்றாங்க, அங்கேயும் பாம்பு. இன்னொரு கபரை தோன்றாங்க, அங்கேயும் பாம்பு. கிட்டத்தட்ட 4-5 கபரை தோண்டிட்டாங்க. எல்லா இடமும் பாம்பு வந்து நிக்குது, எங்கேயுமே அடக்கம் பண்ண முடியல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வர்றாங்க, என்ன செய்யறது இப்படி நிலைமை? பரவாயில்ல, நீங்க உலகத்துல எந்த பூமிக்கு கொண்டு சென்றாலும் இவருக்கு இந்த நிலைமை தான், ஒரு கபர்ல போட்டு அடக்கம் பண்ணிருங்கன்ட்டாங்க. அவர் சொந்த பந்தங்கள் வந்திருக்காங்க. இவர் என்ன குற்றம் செய்தார்? இவர் கோதுமை வியாபாரம் செய்தார். கடையை மூடிவிட்டு வரும்போது நல்ல கோதுமைகளை கொஞ்சம் கொண்டு வருவார். திரும்ப மறுநாள் காலையில் கடைக்கு செல்கின்ற போது வீட்டிலே பழைய இத்து போன கோதுமைகள் கொஞ்சம் இருக்கும், அதை கொஞ்சம் எடுத்து செல்வார். எவ்வளவு கொஞ்சம் வீட்டுக்கு தேவை எடுத்து வருகிறாரோ அவ்வளவு மோசமான குறைவான கோதுமையை எடுத்துக்கொண்டு நல்ல கோதுமைகளிலே கலந்து விடுவார். செய்தது சாதாரணமான ஒரு விஷயம்தான், கொஞ்சம் கோதுமை தான், நிறைய கோதுமை இல்ல. இது சில நாட்கள் தொடர்ந்து செய்தார் என்று சொன்ன உடனே இதுதான் அவரு கபருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அந்த பாம்பு வந்து நிற்குதுன்னாங்க. நம்பி உங்கள்கிட்ட வந்து வியாபாரம் செய்யறாங்க, அவங்கள மோசடி செய்தா நம்மளை நம்பி வரும்போது கரெக்டான வியாபாரம் செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு மோசடி, இது கபருக்கான ஆபத்தை விளைவிக்கும் என்றார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், நமீமா, குறை பேசுவது, மற்றவர்களினுடைய குறையை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பேசுவது. ஒருத்தர் மரணமாகிவிட்டால் அந்த மரணத்தை பற்றியான நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா அங்க உட்கார்ந்துதான் ஊர்பலாவே கழுவுறது. கபூர்ல நின்று பேசுவாங்க, பத்தியா அங்க அடங்கியிருக்கான் பத்தியா எப்படிப்பட்டவன் தெரியுமா? நாளைக்கு நம்மளும் ஒரு நாள் அங்கதான் போக போறோம். யோசிக்கணும், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் மட்டும் பெரிய உத்தமன் அல்ல, ஒரு நாள் கபரிலே அடங்கி ஆக வேண்டும். நாளை நம்மை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும், சாட்சியாக அவர்கள் பேச வேண்டும். எவ்வளவு பெரிய மோசமான காலகட்டத்தில் இதெல்லாம் கால கொடுமை என்று சொல்வார்கள் அல்ல, அதுதான். நான்காவதாக சொன்னார்கள், சுத்தத்தை பேணுதலாக கடைபிடிக்க வேண்டும். டாய்லெட் போயிட்டோம்னா, சிறுநீர் கழிச்சிட்டோம் சொன்னா முறையாக சரியாக சுத்தம் செய்ய வேண்டும். இந்த நான்கு விஷயங்களிலேயும் பேணுதலாக இருந்து விட்டால் நம்முடைய கபரு பிரகாசமாக ஆகும், அது சொர்க்க பூங்காவாக ஆகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த அடிப்படையிலே ஆரம்பத்திலே சொன்ன அந்த நான்கு விஷயங்களையும் நாம் எடுத்து நடக்க வேண்டும். பின்னாடி இரண்டாவதாக சொன்ன நான்கு விஷயங்களையும் விட்டுவிட வேண்டும், அதிலேயும் பேணுதலாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல Allah தஆலா நம்முடைய கபரை சொர்க்க பூங்காவாக ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளையும் பாவங்களில் இருந்து Allah பாதுகாத்து சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.